ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒன்பது நவக்கிரகங்கள் அமைந்துள்ள ஆலயங்களை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அந்த ஆலயங்கள் எந்தெந்த ஊரில் இருக்குங்கிற விஷயத்த இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில்கள் எல்லாமே தஞ்சாவூர் சுற்றி தான் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் அல்லது ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நல்லா பிளான் பண்ணி போனீங்கன்னா எல்லா கோயில்களையுமே நீங்கள் பார்த்து நல்லா வழிபாடு பண்ணிட்டு சிறப்பாக வரலாம். சரி, இப்போது அந்த கோயில்கள் உள்ள ஊர்களை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். சந்திரன் தஞ்சைக்கு மேற்கே இருக்கிறது திங்களூர் என்ற ஊர். அங்கேதான் சந்திரன் வீற்றிருக்கிறார். குரு நீடாமங்கலத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆலங்குடி. அங்கேதான் வீற்றிருக்கிறார் குரு. ராகு கும்பகோணத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம் என்ற ஊரில் வீற்றிருக்கிறார் ராகு. சூரியன் திருநாகேஸ்வரத்தில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் சூரியனார் கோவில் என்ற ஊரில் வீற்றிருக்கிறார் சூரியன். சுக்கிரன் சூரியனார் கோவிலில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கஞ்சனூர் என்ற ஊர் உள்ளது. அங்கேதான் சுக்கிரன் வீற்றிருக்கிறார். செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில் மயிலாடுதுறையில் இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ளது வைத்தீஸ்வரன் கோயில். அங்கேதான் செவ்வாய் வீற்றிருக்கிறார். புதன் வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் சீர்காழியிலிருந்தும் செல்லலாம். திருவெண்காடு என்ற ஊரில் புதன் வீற்றிருக்கிறார். கேது திருவெண்காட்டில் இருந்து பூம்புகார் செல்லும் பாதையில் கீழ பெரும்பள்ளம் இருக்கிறது. அங்கேதான் கேது வீற்றிருக்கிறார். சனி காரைக்காலில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருநள்ளாறு. அங்கேதான் சனி வீற்றிருக்கிறார். நண்பர்களே, அடுத்த ஆன்மீக அறிவிக அறிவோம் நிகழ்ச்சியில் வேறு ஒரு புது தகவலுடன் வருகிறேன். நன்றி.